Orthopaedic mattress சிலருக்கு வந்து சர்விக்கல் இஷ்யூஸ் இருக்கிறவங்க வந்து ஆர்த்தோபெட்டிக் Mattress வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேக் பெயின் இருக்காது, பாடி பெயின் இருக்காது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வாங்கும்போது உங்களுக்கு ரெண்டு பில்லோ பெட் ஸ்ப்ரெட் வந்து ஃப்ரீ வந்துடும். இந்த வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு கம்பல்சரி நம்ம வந்து பெட் ஸ்ப்ரெட் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா பாக்கெட்டட் spring mattress. இது பார்த்தீங்கன்னா பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நமக்கு பாடி பெயின் இருக்காது, பேக் பெயின் இருக்காது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிக்ஸ் இன்ச்சஸ் பெக்கு மேலே டூ இன்ச்சஸ் ஃபோம் போட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு ten ten inch three thousand five hundred start ஆகுது. காயர் foam mattress இருக்குது, அது போக காயர் ஹெச்டிஎஸ்எஸ் டீலக்ஸ் இருக்குது, பிளாட்டினம் இருக்குது, lactex Mattress இருக்குது. எல்லா மேட்ரஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள்.
ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம், welcome to R J corner. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப்ஸ் மேட்டர்ஸோட மேனுஃபேக்சர் இடத்துல தாங்க நின்றுட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் டைப்ஸ் ஆஃப், அதாவது foam mattress, spring mattress, lactex மேட்டர்ஸ்னு எல்லா டைப்ஸ் மேட்டர்ஸுமே கஸ்டமைஸாக கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம என்னதான் டே ஃபுல்லாக வந்து ஒர்க் அண்ட் ஒர்க் டென்ஷன்லேயே சுற்றிட்டு இருந்தாலும் கூட நம்ம நைட்டு வந்து நம்ம தூங்குற அந்த தூக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அந்த தூக்கத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது நம்மளுடைய Mattress தான். ஸோ அந்த Mattress சரியில்லை அப்படின்னாலே நமக்கு வந்து back pain, neck pain, body pain எல்லாமே இருக்குங்க மார்னிங் எணிக்கும் போது. அண்ட் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா body pain, neck pain, back pain நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் குவாலிட்டியான ஆர்த்தோபெடிக் Mattress கூட இங்கே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹோம் யூஸ்க்கு மட்டுமே இல்லாமல் ஹாஸ்டல், ஹாஸ்பிட்டல், ரெசார்ட்னு எல்லாத்துக்குமே தேவை தேவையான Mattress எல்லாமே வந்து ரொம்பவும் குவாலிட்டியாக வித்தின் டூ டேஸ்லேயே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mattress மட்டும் அவைலபிளாக இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ், பெட் ஸ்ப்ரெட்ஸ் அண்ட் பில்லோஸ்னு நிறைய கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல், ரீட்டைல் ரெண்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஹோல்சேலாக இருக்கட்டும், ரீட்டைலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீப்ஸ் மேட்ரஸில் வாங்குகிற ஒரு ஒரு மேட்ரஸ்க்குமே உங்களுக்கு தௌசண்ட் சம்திங் வேல்யூ இருக்கிற bed spreads and pillow covers வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் என்னென்ன Mattress கொடுத்துட்ருக்காங்க, என்னென்ன இன்ச்சஸில் கொடுத்துட்ருக்காங்க, என்னென்ன ஆஃபர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க எல்லாமே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
Sister, நம்ம ஷாப்பில் வந்து Mattress மட்டும்தான் இருக்குங்களா?
hi,
வேறு என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க?
நம்மக்கிட்ட accessories, pillow pillows, bed spread, elastic fitted base, அதாவது வாட்டர் ப்ரூஃப் பேஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து foam mattress வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நம்மக்கிட்ட ஒன் லேக் வரை உங்களுக்கு Mattress வந்து அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
சப்போஸ் இல்லை கஸ்டமர் அன் அன்சைஸ் Mattress கஸ்டமைஸாக இருந்தாலும் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா காயர் foam mattress வந்து ஸ்டார்ட் பண்ணி lactex Mattress வரை பண்ணி கொடுக்குறோம். ஆர்த்தோபெட்டிக் Mattress, சிலருக்கு வந்து சர்விக்கல் இஷ்யூஸ் இருக்கிறவங்க வந்து ஆர்த்தோபெட்டிக் Mattress வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேக் பெயின் இருக்காது, பாடி பெயின் இருக்காது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பாக்கெட்டட் spring mattress. இது பார்த்தீங்கன்னா பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நமக்கு பாடி பெயின் இருக்காது, பேக் பெயின் இருக்காது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிக்ஸ் இன்ச்சஸ் பெக்கு மேலே டூ இன்ச்சஸ் ஃபோம் போட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு டென் டென் இன்ச்சஸ் பக்கம் வந்துடும் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயர் வச்சு உங்களுக்கு ஆர்த்தோ பேஸ் மாடல் தான். சர்விக்கல் இஷ்யூஸ் இருக்கிறவங்க கம்பல்சரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். பேக் பெயின் நல்லா இருக்கும், பேக் பெயினுக்கு நல்லா இருக்கும் Mattress யூஸ் பண்ணுறதுக்கு. மெமரி மெமரி foam மேட்ரஸும் கூட அவைலபிள். நீங்கள் ஹோட்டல் ரெசார்ட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி மெமரி foam mattress ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுவுமே கூட உங்களுக்கு பேக் பெயின் இருக்காது, பாடி பெயின் இருக்காது, பார்ட்னருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. கம்ஃபர்டபுள் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல கம்ஃபர்டபுள் ஃபீல் இருக்கும், நல்ல ஸ்லீப் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த Mattress பார்த்தீங்கன்னா நேச்சுரல் lactex Mattress.
ம்
ஸோ இது hundred percent organic cotton mattress. இது உள்ள பார்த்தீங்கன்னா pure natural latex, synthetic mix ஆகாத நேச்சுரல் லேட்டக்ஸ். இந்த Mattress யூஸ் பண்ணும்போது நமக்கு சேம் தான், பேக் பெயின் இருக்காது, பாடி பெயின் இருக்காது, பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்லீப்பும் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஸ்லீப்பிங் நமக்கு கிடைக்கும். வாரண்டி பீரியட் கூட நம்ம ஒரு டென் இயர்ஸ் பக்கம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறோம். டைப் ஆஃப் மேட்ரஸும் இருக்குது.
கை வச்சு.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் Mattress எல்லாம் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. காயர் foam mattress இருக்குது, அது போக காயர் ஹெச்டிஎஸ்எஸ் டீலக்ஸ் இருக்குது, பிளாட்டினம் இருக்குது, lactex Mattress இருக்குது. எல்லா மேட்ரஸுமே நம்ம கிட்ட அவைலபிள். சைஸும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five inches, six inches, eight inches, ten inches வரை நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து அன்சைஸில் வேணும்னு சொன்னாங்களோ கஸ்டமைஸும் கூட நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்த்து வர எல்லா கஸ்டமருக்கும் நம்ம பெட் ஸ்ப்ரெட் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம்.
Wow, super
Mattress மட்டும் இல்லாமல் பெட் ஸ்ப்ரெட், பில்லோஸ் எல்லாமே அவைலபிள். இப்போ பெட் ஸ்ப்ரெட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிங் சைஸ் உங்களுக்கு ஒரு thousand three hundred or four ஹண்ட்ரட்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. Single size mattress, double, king, queen எல்லா சைஸுக்கான பெட் ஸ்ப்ரெட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸும் அவைலபிள். நிறைய கலர்ஸ், வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. சிங்கிள் ஆகட்டும், டபுள் ஆகட்டும், கிங் ஆர் குயின் எல்லா வெரைட்டிக்கான பெட் ஸ்ப்ரெட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பெட் ஸ்ப்ரெட் மட்டும் இல்லாமல் டெரியும் நம்மக்கிட்ட அவைலபிள், வாட்டர் ப்ரூஃப் டெரியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வாங்கும்போது உங்களுக்கு ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் வந்து ஃப்ரீ வந்துடும். இந்த வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு கம்பல்சரி நம்ம வந்து பெட் ஸ்ப்ரெட் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம்.
சிஸ்டர்.
ஸோ உங்களுக்கு Sarada mill road, Sundarapuram to Podanur Sarada mill road, police குவார்டர்ஸுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது.
ம்
நியர்பை எம்எஸ்ஆர் பிரியாணி ஹோட்டல் இருக்குது உங்களுக்கு location.
Okay sister, thank you.